Anywhere, anytime, play that music, get high. All the nights when they come, we break rules, jump and shout. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை.
www.thamaraifm.com என்ற இணையதளம் மூலமாக இணைந்திருக்கீங்க. இது உங்கள் தாமரை எஃப்எம்மின்
அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியோட இணைந்துங்க. நாங்கள் உங்களை எல்லாம் விட்டு விடைபெறும் நேரம் வந்துருச்சு. ஏன்னு சொன்னால் அடுத்த நிகழ்ச்சி உங்களுக்காக ஆர்ஜே ஈஸ்வரி, ஆர்ஜே விஜே, அப்படியே ஆர்ஜே குகனோட இணைந்து வருத்தப்படாத சங்கம் உங்களுக்காக வருத்தப்படாத சங்கம் காத்துட்டு இருக்கு. வருத்தப்படாத சங்கத்துல கூட நீங்கள் அப்படியே அதிரடியான நிகழ்ச்சிகளையும் பாடல் தொகுப்புகளையும் விடுகதைகளையும் நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். அதுவரை
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒழித்த பாடலை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லி இருக்கா சொல்லுங்களேன். அது
ஆஹா,
ஒலித்த பாடல் அது பொல்லாதவன் திரைப்பட பாடல். அது தனுஷின் திரைப்படம். 2007ஆம் ஆண்டு வெளிவந்த தனுஷின் திரைப்படத்தில் அதில் ஜிவி பிரகாஷ்குமார் தான் இசையமைச்சிருந்தார். ரொம்ப அருமையான பாடல். தனுஷ் எஸ்பிபி அவரோட சேர்ந்து அந்த பாடலை பாடியிருந்தார். அந்த இடையில அந்த ரெப்பெல்லாம் பாடியிருந்தாங்க இல்லையா, நீங்கள் கூட என்னடா பாச அப்படின்னு கேட்பீங்க. அது மலேசியாவிலேருந்து யோகி பி அவர் அதை ரேப் பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு நபர் தான் யோகி பி.
அதான் நான் படுத்துக்கிட்டு இருந்த ஒரு மாதிரியா படிச்சுட்டு இருந்தீங்க என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த யோகி பி அவரோட இணைஞ்சு எஸ்பிபி பாடின பாடல் தான் பொல்லாத திரைப்படத்தில் எங்கேயும் எப்போதும் பாடுறது ரீமிக்ஸாக அவங்களுக்கு தந்திருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள் வருத்தப்படாத சங்கத்துடன். அதுவரை உங்களிடம் இருந்து ரேகா விடைபெற போகிறாங்க அப்படின்னு சொல்லி
நாளைய தினமும் இது சுத்திய சுவாரஸ்யமான அதிரடி ஆட்டத்தில் குத்தான பாடல்கள் உங்களுக்கு நாங்கள் நாளைய தினம் மீட்டு வருவோம் என்று சொல்லி இப்போ இருந்து விடைபெறும் என்ன நான் உங்கள் ஆர்ஜே ரேகா.
ஆர்ஜே விஜே நான் உங்களோட தொடர்ந்து வருத்தப்படாத சங்கத்தின் மூலமாக இணைந்திருப்பேன் என்று சொல்லி ரோகாக்கு நாங்கள் ரேகாக்கு அப்படியே பாய் சொல்லி நாங்கள் கலையத்தை விட்டு அனுப்பிட்டு நாங்கள் தொடர்ந்து இணைந்திருப்போம் ஒரு பாடலுடன்.
నిన్న నిజమై తరుముతుంటే నేడుగా.